இங்க வராத தொடங்க இங்க வந்த மண்டை உடைச்சிருவேன் மாப்பிள்ள உங்க வீட்டு எல்லையே இந்த படியில இருந்து தான் ஆரம்பிக்குது ஆனா நான் இப்ப நிக்கிறது அரசாங்கம் போட்ட ரோட்ல இங்க நிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அரசாங்க சொத்துக்கு அரசாங்க சொத்துக்கு அரசாங்க சொத்துக்கு அரசாங்க சொத்துக்கு அரசாங்க சொத்துக்கு பாரிஜாதோ இதுக்கெல்லாம் கட்டக்கூடாதுமா

யார் தெரியுமா அவளுடைய அம்மா, பாரிஜாதவ் நீ மேஜர் உன் இஷ்டத்துக்கு பிடிச்ச யார வேணும்னாலும் லவ் பண்ணலாம் அதை யாரும் கேட்க முடியாது யாராவது பயமுறுத்தல வீட்டுக்குள்ள மறுபடியும் போலீஸ் வேணும் சொல்லு எனக்கு நிறைய வேலை இருக்கு இன்னும் அஞ்சேழு நிமிஷத்துல நீ வெளியில வந்தேன்னா வர ஞாயிற்றுக்கிழமை உனக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஆமா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சும்மா இருந்தாப்புடே கூட்டணி ஆட்சியை யாராவது கவுக்கிற அந்த கட்சியை பத்தின எல்லா ரகசியங்களும் வெளியில வந்துருவோம் ஐயையா எடே இந்த வீட்டு சொ மூக்க பிடிக்க மூணு வேலையும் கொட்டிக்கிட்டு இந்த வீட்டில இருக்கிறவங்களுக்கு தெரியாம மாமனுக்கு லெட்டர் அடிக்க துரோகமான க துரோகம்

என்னுடைய இந்த மேல் துண்டை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்ச கொலையே விடும் மேல் துண்டையே தாண்டிட்டே சொக்காயை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சுன்னா கொலையே விடும் அது இந்த வேட்டையை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்ச எப்போ வீட்டு விட்டு போறதுன்னு தீர்மானிச்சிட்டா போய் தொலைவிட்டோம் கையெடுங்க நல்லா இனிமே இந்த உலகமே தடுத்தாலும் என் பேரன் உனக்கு தான் நீ என் பேரனுக்கு தான் தகவல் தெரிஞ்சுதா நீங்களும் முட்டை நொருங்கிடுச்சு முட்டை நெருங்கிடுச்சு மரியாதையா முன்னூத்தி ஐம்பது பணத்தை எடுத்து கொடு இல்லன்னா எடுத்தாப்லயே போலீஸ் ஸ்டேஷன் புரிஞ்சு கொடுத்துருவையா கொடுக்குறையா கொடுக்குற கெட்ட நேரம் வந்தா ஒட்டகத்து மேல ஏறி நின்னா கூட நாய் கடிக்கும் சரியா போச்சு இந்த ஒரு முட்டை உடையல அந்த முன்னூத்தி ரூபாயில ஒரு எழுபத்தி அஞ்சு பைசா கழிச்சு வச்சுக்க ராஜபாண்டி தேவர் ஒரு பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியில கிளப்பியாச்சு இன்னொரு பொண்ணு அந்த வீட்டு வாசல்ல டென்ட் அடிக்க வச்சாச்சு இப்ப அடுத்தது உங்க பொண்ணுதான் கந்தசாமி உங்க தங்கச்சியை எங்க குடும்பத்துக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு என் பொண்ணு அவங்களுக்கு மர்மகளா போனா சொந்த அம்மாவை போல செய்யறேன் ராஜபாண்டி தேவர் என் வீட்டுல பன்னெண்டு வருஷமா பேசாத புருஷன் ஒரு செருப்பு இடம் மாறி இருந்தா கூட சிடு சிடுன்னு விடற மூத்த பையன் வீட்டுல அம்மா பழைய கவிதையா செல்லரிச்சு போய் கிடக்காங்க அதை பத்தி கவலைப்படாம புது கவிதையை மோகம் புடிச்சாலைய ரெண்டாவது பையன் குதிரை மாதிரி வளர்ந்துருக்கிற பொண்ணு இத்தனைக்கு மத்தியில நான் சீதனமா கொடுத்த சாமான்கள்ல எண்பத்தஞ்சு சதவிகிதம் மாறுபாடி கிடைக்க போயாச்சு என் தங்கச்சி என்னதான் பொண்ணு சொல்லுங்க மத்ததெல்லாம் என்னால ஒத்துக்க முடியுது ஆனா ஒரு புருஷன் பன்னெண்டு வருஷமா பொண்டாட்டிட்ட பேசலன்னா அதுதான் விவகாரமா இருக்கு அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா தெரிஞ்சுக்கணும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் ஏன்னா உங்க பொண்ணை கொடுக்க போறீங்க இல்லையா என் தங்கச்சி புருஷன் ஒரு உம்மனா முஞ்சி துணை துணைன்னு குத்தம் சொல்ற கேசு அடுத்தவங்க மனசு எப்படி புண்படும் அப்படிங்கறத பத்தி கவலைப்படாம அதி மேதாவித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசுற கிராக் ஒரு நாள் அவங்க ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க சீக்கிரம் கிளம்பு போரும் போரும் அந்த பொல்லாத அழகை எத்தனை நேரம் கண்ணாடியில் பார்க்க போற கண்ணாடி பாத்திர சுத்தி எஞ்சிட போகுது தலையை பிடிச்ச ஏன் இழுன்னு நினைக்கிற சௌரி கையோட வந்துட போரு பவுடர் ஓ மூஞ்சிக்கு எவ்வளவு பவுடர் போட்டேன் என்ன மூஞ்சி கலர் மாறிடவா போகுது சுடுகாட்டு செவத்துக்கு சுண்ணா படிச்சா ரெண்டே நல்ல பல்லம் அடிச்சிடும் அதே மாதிரிதான் மூஞ்சியும் எவ்வளவு பவுடர் போட்டாலும் ரெண்டு மணி நேரத்துல பல்ல அடிச்சிடும் இது பாருங்க கல்யாண புதுசுல நாராசமா பேசுனீங்க பொறுத்துக்கிட்டேன் இப்ப மூணு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா இப்படி ஆமா குயில போல நேரம் காக்கையை போல தொண்டை கோவம் மட்டும் மூக்குக்கு மேல குரங்கு மாதிரி பாருங்க இன்னொருத்தர இப்படி எல்லாம் சொல்லாதீங்க சொன்னா என்ன செய்வேன் ஆயிரம் தடவை சொல்லுவேன் உன் குதிர மூஞ்சிக்கு வேற யாரும் கிடைக்க மாட்டான் கொஞ்ச நேரம் வெளியில இருப்போம் போடா போமா அப்பா அம்மா இப்ப வந்துருவோம் போங்க என்ன சொன்னீங்க இந்த மூஞ்சிக்கு எந்த இனிச்ச வாங்கி கிடப்பான்னு சொன்னீங்க இல்ல ஒரு நிமிஷம் இந்த கல்யாண பத்திரிகை இப்படிங்க பிரிங்க படிங்க இடது பக்கம் புவனேஸ்வரின் என் பேர் போட்டிருக்கா வலது பக்கம் பாருங்க என்ன போட்டிருக்கு உங்க பேரா போட்டிருக்கு இல்ல ராஜாமணின்னு போட்டிருக்கு என்னைய ஒரு பையன் சைக்கிள் அடிச்சான் கோயில்லயும் மார்க்கெட்லயும் என் பின்னாலேயே சைக்கிள் வந்து டாவ கட்டினான் எங்க வீட்டு சமையல் கட்டு ஜன்னல் வழியா லவ் லெட்டர் உள்ளத்துக்கு போட்டான் அண்ணிக்க போய் காதல் தோல்வியில எனக்காக மூட்டை மறந்து சாப்பிடுற அளவுக்கு போனான் அப்புறம் ஊர்காரம் பண்ணி எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பத்திரிக்கை வரைக்கும் வந்தது ஆனா கல்யாணத்துக்கு முதல் நாள் ஆத்துல குளிக்க போன ராஜாமணி ஆத்தோட போயிட்டான் இனிமையாவது என்ன தவிர வேற அவன் கிடப்பா அப்படிங்கிற வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க ஆமா புவனேஸ்வரி கல்யாணாகி மூணு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்த சைட் அடிச்சு டாவு கட்டினாங்க விஷயத்தையே வெளியில சொல்ற அவனுக்கு உனக்கும் கள்ள உறவு இருந்ததா இல்லையாங்கிற உண்மைய எப்போ சொல்ல போற சாகர போதா கூட கட்ட தனம பேசக்கூடாது கல்யாணத்துக்கு முந்தைய அண்ணி ஆம்பளை தொடரும் ஆசைப்படுற குடும்பத்தை நான் பிறக்கல அவன் தான் என்ன சைட் அடிச்சான்னு சொன்னேன் நான் அவனை சைட் அடிச்சேன்னு சொல்லல போதும் பசப்பாதே இனிமே இந்த ஜென்மத்துல உன்னோட நான் பேச மாட்டேன் உன் கையால சாப்பிட மாட்டேன் உன்னோட குடும்பம் நடத்த மாட்டேன் என்ன பொறுத்த வைக்கும் என் உயிருக்கு உயிரான இந்த கருப்பு காக்கா இந்த நிமிஷத்தோட செத்து போச்சு ஐயா சுத்த கூறு கட்ட மனுஷன் பார் போல் இருக்க அது சரி உங்க மேல அவருக்கு என்ன கோபம் ஏதோ தப்பான ஒரு விஷயம் நடந்துட்டா மாதிரியும் அதை நான் மூடி மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டா மாதிரியும் அவர் நினைக்கிறாரு அவரை பொறுத்த வரைக்கும் நான் வில்லன் நம்பர் டூ

கேவலும் இந்த சாமான்களை எல்லாம் நீங்க அடகு வச்சு இப்ப உங்க கையில பணமே இல்லாததுனால என்ல்யாணம் உங்க அண்ணன் சொன்னாரு பண்டமாற்று முறையில என் பொண்ணை தள்ளி விட நான் விரும்பல அவர் நல்ல இடத்துல நல்லபடியா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் இதெல்லாம் இப்பவே கூட நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம் ஒரு அண்ணன் உங்க கல்யாணத்துக்காக இதெல்லாம் சீதனமா கொடுத்தாரு இன்னொரு அண்ணன் உங்க கண்ணீருக்காக இதெல்லாம் சீதனமா கொடுத்ததாக நினைச்சுக்கங்க இதுக்கப்புறமும் என் பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா வர முடியலன்னா அது என் துரதிஷ்டம் என்ன மாணி

பட்டு பாத்திரம் தேக்கிறேன் துணிமணி தோக்கிற கூடவே சாரங்கபாணியும் தூக்கி போட்டு துவக்கற